ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 வீல் TATA லாரி. இந்த TATA லாரி 2012 மாடல். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே 10 மாதத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டி எஃப்சி காட்டினதுக்கப்புறம் பெருசாக எதுவும் லோடு எதுவும் ஓடலை. வண்டியை சேல் பண்ணுறதுக்காக அப்படியே விட்டுருக்காங்க. 2 மாதம் ஆயிடுச்சு எஃப்சி இன்சூரன்ஸு ஆக்கி. எஃப்சி 10 மாதம், இன்சூரன்ஸ் 10 மாதம். வண்டியோட பேப்பர் சரண்டர் பண்ணிட்டாங்க. வண்டியை போனீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடலாம், ரெடியாக தான் விட்டுருக்காங்க. வண்டியை காஞ்சிபுரத்தில் பார்க்கலாம், மூணாவது ஒன்றுக்கிட்ட இருக்குது. வண்டியோட 6 டயர் ஒரிஜினல், 6 பட்டன் டயரு, எல்லாம் ஒரு அரை கண்டிஷனுக்கு தார ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். 6 ஒரிஜினல், 6 பட்டன், எல்லாம் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். புது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. இரும்பு தொட்டி, பிரம்ம இரும்பு தொட்டி, புது பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க, இரும்பில் போட்டிருக்காங்க. புது பேட்ரி, ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. க்ரீஸ் பேக் பண்ணுறதுன்னு பொட்டுப்படி வேலை எல்லாமே பார்த்து வச்சுருக்காங்க. எடுத்தால் எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கா, ஸ்ட்ரைட்டாக லைனுக்கு ஓட்டிக்கிடலாம். கயிறு இருக்குது. டார்ப்பா ஒரு மாதிரி டார்ப்பாக தான் இருக்குது. இன்னும் ஒரு டார்ப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும், ஒரு டார்ப்பாக தான் இருக்குது. மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. எல்லா வேலையும் பார்த்து இன்ஜின்லேயும் எல்லா வேலையும் பார்த்து ரெடியாக விட்டுருக்காங்க. வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2012 எல்லா சர்வீஸும் பண்ணி எடுத்தால் எந்த வேலையும் இருக்காது. 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். அதாவது 9 lakhs rupees price quote பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 12 வீல் TATA லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.